காசால தீர்மானிக்கிறது எவ்வளவு கெட்ட வேலை அது, அவலம். நமக்கு நம்முட வாக்குற பெருமதி நமக்கு வழங்கணும். நம்முட வாக்குற பெருமதியால ஆதார வைத்தியசாலை வந்துச்சு நமக்கு. நாம போட்ட ஓட்டு, நாம போட்ட ஓட்டால அந்த ஓட்ட பாக்கு வந்துருச்சு. நாம போட்ட ஓட்டால அந்த மாகாணத்தில் இருக்கிற பிரதானமான காரியாலயங்கள் நம்ம காலடிக்கு வந்துருக்கு. வாட்டர் சப்ளை இருக்கு, ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்கு, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒரு மாவட்டத்தில் அரசாங்கத்தில் தீர்மானம் கடந்த காலங்கள் ஒரு மாவட்டத்தில் ஒரு டெக்னிக்கல் காலேஜ் தான் இருக்கலாம். அம்பாறை மாவட்டத்தில் 4 இருக்கு. ஒன்று college of technology Aadi Ampara, Sammanthurai technical college, Dehiathakkandiya technical college, ஒன்றுக்கு மேலே நாலாவது கேட்டா தருவானா? ஏற்கனவே சிக்கல், ஒன்று தான் கொடுக்கணும், 3 இருக்கி. நாம போட்ட ஓட்டும் தலைவருக்கிட்ட இருந்த அதிகாரமும் நாலாவது டெக்னிக்கல் காலேஜ் Akkaraipattu technical college வந்துச்சு. எத்தனையோ பிள்ளைகள் படிச்சு வெளியே போய் டொலர்ல, பவுண்ட்ஸ்ல, ரியால்ல சம்பளம் எடுத்து நல்லா இருக்குது இந்த பிள்ளைகள். தொழில் கொடுத்தது போல என்று பேசுறான் ஒருவன். பாருங்க, உங்களோட வகுத்தில் அடிக்கிறதுக்கு வாரானுகள். தொழில் கொடுத்தது போல அவருக்கு அவரை தொழிலை எடுத்து தொழில் எடுத்தாக்கெல்லாம் போஸ்டர் ஓட்டுறாங்க. இப்பயும் அடிமையா இருக்காங்க. யாராலும் தொழில் கொடுத்தவன் போஸ்டர் ஓட்டுறானா? இப்ப எனக்கு 4-5 கோல் வந்துச்சு, தொழில் எடுத்த பிள்ளைகள் கட்டாயம் நீங்க bisrin இதை பேசணும். இவன் சும்மா கொண்டே போட்டு எங்களை போஸ்டர் ஓட்டி திரும்ப சொல்லான். நாங்க அறாம் இலட்சியம் வந்ததுக்கு எங்களுக்கு ஆபீஸும் அதுவும் இதுவும் நாங்க வேலை செய்யணும் விரும்புறோம். நமக்கு நேரம் இல்லாம இருக்கு. சும்மா ராப்பால நாங்க போஸ்டர் ஓட்டி திரம் தொழில் கொடுத்ததுக்காக சொல்லி எங்களை கொச்சப்படுத்தி பேசுறாங்க. இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு காசு வாங்காம தொழில் கொடுத்த கட்சி தேசிய காங்கிரஸ் கட்சி. இந்த ஊர்ல ஆற ஊடண்டாலும் அந்த தொழிலின் மூலம் அந்த வீடு இலங்குகிறது, மினுங்குகிறது, சாப்பிடுகின்றார்கள், நிம்மதியாக உறங்குகின்றார்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் எடுத்து கொடுத்திருக்கின்றார்கள். நாம கொடுத்த தொழில் அதை அந்த கோணத்துல பார்க்காம அரசியலுக்காக வேண்டி வேறொரு கோணத்துல பார்த்து வித்தியாசமா கதைக்கிற போக்கு என்ன சாதி மனோநிலை, இந்த மனோநிலை இதுதான். இவங்களோட மூளைக்குள்ள இருக்கிறெல்லாம் குறை பிடிக்கிறது, நல்லது வழங்குறல்ல. அதான் அவங்களோட மைண்ட் செட். நல்லது வழங்க மாட்டோம். நல்லது வழங்காதாலானே பச்சை பொய்யை சொல்லான், கொடகண்டும் அதண்டும் இதண்டும். ஆக இங்க இருக்கிற வாக்காளர்கள், இந்த தேர்தல் நமக்கு முக்கியம்.